அவர் வாயாலே சொல்லிக்கிறாரு, இது மிகப்பெரிய கட்சி கிடையாது, எங்க கூட ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுதுன்னு பல இடங்கள்ல புருடா விட்டுட்டு போறாரு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை. இன்னும் தான் கட்சி தொண்டருக்கு இன்னொரு கட்சி கொடிய கையில கொடுத்து அதை பார்த்து புலகாங்கித எடுத்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு பேசுற அளவுக்கு புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை, அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தை, 50 ஆண்டுகள்ல 30 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி பொறுப்புல இருந்த இயக்கத்தை, இன்னும் சொல்ல போனா இவருமே ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்துல தவழ்ந்து வந்து 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த பிறகும் கூட அவருடைய தரம் அவ்வளவுதான் என்று காமிக்கிற அளவுக்கு, அதுவும் கரூர்ல ஒரு கொடூரமான துக்க சம்பவம் நடந்திருக்கிறப்ப, அது தவெக கட்சி தொண்டர்களும் அதன் தலைவர்களும் எப்படி அதுல மனதளவுல பாதிக்கப்பட்டு அவர்கள் எல்லோரும் செயலற்று இருக்கின்ற நேரத்துல, அந்த துக்கத்துல அவர்கள் வலியோடு இருக்கின்ற நேரத்துல, அவர்கள் தொண்டர்கள் பல பேர் இருந்திருக்காங்கிற வருத்தத்துல இருக்கிற நேரத்துல குள்ள நரித்தனமாக நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, ஆடு நினைதுன்னு ஓனாய் அழுத கதையா, இவர் என்னமோ அவங்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுனா அவங்க எல்லாம் ஏமாந்து இவரோட கூட்டணிக்கு வந்துருவாங்க. எவ்வளவு ஒரு என்ன சொல்றது, சரியான வார்த்தை எனக்கு சொல்ல வரல, நீங்க என்ன சொல்லுங்க. எவ்வளவு ஒரு தரந்தாழ்ந்த அரசியல் இதுவரை நாம் கேள்விப்படாத அளவிற்கு தமிழ்நாட்டுல.
இந்த பண்டிகை காலத்தை அடையார் ஆனந்தபவன் இனிப்புகளுடன் கொண்டாடி மகிழுங்கள்.